பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் MLA செய்தியாளர் சந்திப்பு. கோவை தெற்கு சட்டமன்ற அலுவலகத்தில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் பேசியது, திமுகவினருக்கு 40 எம்பிக்களை கொடுத்த மக்களுக்கு அவர்கள் பரிசாக மின்கட்டண உயர்வை கொடுத்திருக்கின்றார்கள் என மின்கட்டண உயர்வை விமர்சித்தார். இந்த மின்கட்டண உயர்வால் சிறு குறு தொழில் நிறுவனங்கள் பெருமளவு பாதிக்கப்படுகின்றார்கள் எனவும், மக்களை பாதிக்கின்ற மின்கட்டண உயர்வை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்து கட்டண உயர்வை குறைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தமிழக அரசுதான் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கிய அரசு என குறிப்பிட்ட அவர், பல மடங்கு வரி உயர்வும் இங்குதான் உள்ளதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் தொடர் படுகொலைகள் என்பது இங்கு சட்டம் மற்றும் ஒழுங்கு சீர்கேட்டு கிடப்பதை காட்டுவதாக கூறினார். அரசியல் கட்சியினருக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை எனவும், முதலமைச்சர் கூறுவது போல் தமிழகம் அமைதி பூங்காவாக இல்லை எனவும் தெரிவித்தார். காவிரி விவகாரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறினால் கூட்டணியில் இருக்கும் காங்கிரஸ் கர்நாடக அரசு கேட்காதா என கேள்வி எழுப்பிய அவர், இந்தியா கூட்டணியில் அதிக எம்பிக்களை வைத்து உள்ள திமுக காவிரி விவகாரத்தில் காங்கிரஸ் அரசுடன் பேச வேண்டியதுதானே என கேள்வி எழுப்பினார். மேலும் கூட்டணி தர்மம் என்பது மக்களின் உரிமையை பாதுகாப்பதும் தான் எனவும் அவர் தெரிவித்தார்.
உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களுடைய விலையும் உயரப்போகிறது. பல்வேறு விதங்களில் மக்களை பாதிக்கக்கூடிய இந்த மின் கட்டண உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்பது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை.
ஏற்கனவே கடந்த வந்து உதய் மின் திட்டத்தினால தான் வந்து மின்கட்டண உயர்வுன்னு சொல்லி லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த டைம் வந்து நிதிச்சுமையினால நாங்கள் இதை ஏற்றுன்னு சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நிதிச்சுமை அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழக அரசு GST வரி வசூலில் உத்தரப்பிரதேசத்தை விட கீழாக இருக்கிறது. என்ன காரணம்? இங்கு தமிழகத்திலே நிதி நிலைமையை நாங்கள் திராவிட மாடல், நாங்கள் சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய நிதி விற்பனர்களை எல்லாம் வச்சு கமிட்டி போடுறோம் அப்படின்னு முதல் பட்ஜெட்ல அறிவிச்சாங்க. இதுவரைக்கும் அந்த சர்வதேச முக்கியஸ்தர்கள், நிதி விற்பனர்கள் அவங்க என்ன இந்த அரசாங்கத்துக்கு வழிகாட்டுதல் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. அப்படி இருக்கு. அதாவது தமிழக அரசு தான் இந்தியாவிலேயே அதிகமாக கடன் வாங்கி இருக்கக்கூடிய ஒரு அரசு. இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்குறது மட்டும் இல்லை, இன்றைக்கு அதிகமான மின் கட்டணம், சொத்து வரி உயர்வு, பத்திரப்பதிவு கட்டண உயர்வு, குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறை என்பது இன்று மக்கள் தனியாக வீடு கட்டுவதை விட்டு அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏனென்றால் அது பட்ஜெட்டு பிளஸ் நம்மளுக்கும் லேண்ட் சேவ் ஆகுது. ஆனால் அடுக்குமாடி குடியிருப்புகளை வாங்கி கொண்டிருக்கிற மீது கிட்டத்தட்ட 30% அதிகமான வரி அதில் விதிக்கப்படுகிறது. இந்த மாதிரி எல்லா தரப்பு மக்களுமே பாதிக்கப்படக்கூடிய விஷயமா தான் இந்த அரசு செஞ்சிட்டு இருக்காங்க. இவர்கள் எது செய்தாலும் அதற்கு பழியை தூக்கி மத்திய அரசு மேல போடுறது வாடிக்கை. மின்சார கட்டண உயர்வா உதய் திட்டம், உதய் திட்டம் என்ன மின்சார கட்டணத்தை ஏற்ற சொல்றாங்களா? இல்ல.
நீங்க மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய மின்சாரத்தை ஒழுங்குபடுத்துங்கன்னு சொல்றாங்க. என்ன அர்த்தம்? இலவசமா யார் யாருக்கெல்லாம் கொடுக்குறீங்களோ, யாருக்கு எத்தனை கொடுக்குறீங்கிற கணக்கை வந்து வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. இது எப்படிங்க உதயோட கட்டுப்பாடாகும்? யாருக்கு எத்தனை கொடுக்கிறீர்கள் என்பதை கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு மட்டும்தான் மத்திய அரசு சொல்லுது. உடனே நாங்கள் விலை சொத்து வரி ஏத்துனா மத்திய